வணக்கம் திண்டுக்கல் மக்களே. அப்படி இந்த பேம்ப்ளெட்ல என்ன இருக்குன்னு தானே பாக்குறீங்க? ஆமாங்க, வர ஜூலை 15ல இருந்து அக்டோபர் 15ஆம் தேதி வாரத்துல 4 நாள், அதாவது செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, இந்த 4 நாள் மக்கள் உங்க தேவையை பூர்த்தி பண்ண நம்ம திண்டுக்கல் மாவட்ட நிர்வாக சார்பாக 360 கேம்ப் உங்க வீட்டு அருகாமையில நடத்த இருக்காங்க. நகர்ப்புறத்தில் 13 துறை சார்பில் 43 சேவைகளும், ஊரகத்துறையில் 15 துறை சார்பில் 45 சேவைகளும், என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அதெல்லாம் கிடைப்பதற்கு உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் அப்ளை பண்ணலாம். இந்த கேம்ப்ல நம்ம தமிழ்நாடு அரசு பொதுமக்களுக்கு வழங்குகிற நலத்திட்டங்களை பெற்று பயனடைவதற்கு கரெக்டான ஆதாரங்கள் கொண்டு மனு கொடுக்கலாம். இதுல மகளிர் உதவித்தொகை கோரி விண்ணப்பிக்க தனியாக கவுண்டர் அமைத்திருக்காங்க. ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப் நடத்துறாங்க. மருத்துவ காப்பீடு அட்டை, தெருவோர வியாபாரிகளுக்கு புதிய அடையாள அட்டை, சிறு குறு விவசாயிகளுக்கு கடன் உதவி, பர்த் சர்டிபிகேட் கரெக்ஷன், பட்டா மாறுதல் மற்றும் விலையில்லா வீட்டுமனை பட்டா என இணைய வழியில் வழங்கப்படும் அனைத்து வகையான சான்றிதழும், மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை, நலவாரிய உறுப்பினர் பதிவு, ஆதார் சேவை மற்றும் முதியோர் உதவித்தொகை, உங்களுக்கான அரசின் திட்டங்கள் கிடைத்திட அப்ளை பண்ணலாம். உங்க வீட்டுக்கு இந்த கையேடு வந்துருச்சா?